சாத்தனூர் வனப்பகுதியில் வனவிலங்குகளை வேட்டையாட நாட்டு துப்பாக்கியுடன் இருசக்கர வாகனத்தில் சுற்றித் திரிந்த இரண்டு பேர் கைது. திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அடுத்த சாத்தனூர் வனப்பகுதிக்கு உட்பட்ட சொற்பனந்தல் பொன்னையாறு காப்புக்காடு வனப்பகுதியில் வனவிலங்குகளை வேட்டையாட நாட்டு துப்பாக்கியுடன் இருசக்கர வாகனத்தில் சுற்றித் திரிந்த இரண்டு பேரை சாத்தனூர் வனச்சரக அலுவலர் சீனிவாசன் தலைமையிலான வனத்துறையினர் மடக்கி பிடித்து கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட ஜமுனு மரத்தூர் பகுதியைச் சேர்ந்த குபேந்திரன் மற்றும் மண்ணாடிப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த பவன்குமார் என்ற நபர்களிடமிருந்து நாட்டு துப்பாக்கி, இருசக்கர வாகனம் மற்றும் வெடிமருந்து உள்ளிட்டவைகளை பறிமுதல் செய்து இருவரையும் கைது செய்தனர். இதனைத் தொடர்ந்து மாவட்ட வன அலுவலர் அவர்களின் உத்தரவின்படி தமிழ்நாடு வனச்சட்டம் மற்றும் உயிரின பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து இருவரையும் தண்டார்பட்டு நடுவர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி இருவரையும் 12 நாட்கள் காப்பு காவலில் செங்கம் கிளை சிறையில் அடைக்கப்பட்டனர். மா. கலைமணி, செய்தியாளர், செங்கம், திருவண்ணாமலை மாவட்டம்.